தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாருக்கு நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் நான்கு, இறை திருவசனம் இருபத்தி இரண்டு. என்றும் உள்ளவர் உங்களை மீட்பார் எனும் நம்பிக்கை எனக்கு உண்டு. இயேசுவின் இருதயமே, எங்கும் எரிந்திடும் இறைமகமே, உந்தன் ஆசிரும் அருளும் நிறைந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இயேசுவின் இருதயமே, எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இறைவனுக்கு இதயமுண்டு, அந்த இதயத்தில் இரக்கமுண்டு. இறைவனுக்கு இதயமுண்டு, அந்த இதயத்தில் இரக்கமுண்டு. என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் இங்கு அனைவர்க்கும் வாழ்வு உண்டு. எங்கும் நிறைந்திடும் இறைவன் இருப்பதனால் இங்கு அனைவர்க்கும் வாழ்வு உண்டு. இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இரக்கமும் கருணையும் கொண்டு எம்மை வழிநடத்தி வருகின்ற இறைவா, இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை எண்ணிலடங்கா நன்மைகளை எமக்காக செய்தவரே, உம்மை நாங்கள் வாழ்த்தி போற்றுகின்றோம், வணங்குகின்றோம். இதோ உமது நெஞ்சினில் வைத்து எம்மை பூட்டிக் கொண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கண்ணுக்குள்ளே கருவிழியாய் எம்மை சேர்த்து வைத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ எங்களது எண்ணங்கள், எங்களது வாழ்க்கை என அனைத்தையும் அறிந்து புரிந்து உமது திரு உமது திருவுளத்தின்படி வழிநடத்தி வந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் நீர் செய்த எல்லா நன்மைத்தனங்களையும் நினைத்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
எம் அருகில் இருந்து எமக்கு நீர் ஆசீரை கொடுத்தீர். நாங்கள் சென்ற ஒவ்வொரு இடங்களிலும் எமக்கு வெற்றியை கொடுத்தீர். நாங்கள் நினைத்து கூட பார்க்க இயலாத அளவிற்கு ஒவ்வொரு நிமிடத்தையும் ஆசிர்வாதமாக நீர் வழி நடத்தினீர் தகப்பனே. இரக்கத்தை பொழிந்தீர் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. இதோ உமது திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த அருமையான நாளிலே சிறப்பாக இதோ இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது திரு இருதய ஆற்றலும் சக்தியும் எம்மை வழி நடத்தியது, தாங்கியது தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கவலை அனைத்தையும் நீக்கிட உமது திரு இருதயத்திலிருந்து எங்களுக்கு ஆற்றலை கொடுத்தீர். நலம் தரும் நல்லுறவாய் எங்களுடைய எழுந்தீர். நன்றி ஆண்டவரே. நலமளிக்கும் அருமருந்தாய் உமது திரு இருதயம் எங்களுக்கு ஆற்றலை கொடுத்தது. நன்றி ஆண்டவரே. விடுதலையாய் வழித்துணையாய் இருந்தது உமது திரு இருதயம். நன்றி ஆண்டவரே. ஏக்கம் நீக்குகின்ற ஆற்றலாய் இருந்தது உமது திரு இருதயம். நன்றி ஆண்டவரே. அனைத்திற்கும் நன்றி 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 என்று நன்றி கூறுகிறோம் தகப்பனே. இதோ இந்த இரவு வேளையிலே முழு மனதோடு முழு ஆற்றலோடு உம் திருத்தாள் வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளாகிய எங்களை கனிவுடன் கண்ணோக்கி பாரும். இந்த இரவு வேளையிலே பயணம் செய்கிற பிள்ளைகளை உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு வேளையிலே தகப்பனே, பொருளாதாரத்தின் நிலை கண்டு குடும்பத்திலே இந்த இரவு வேளைக்கு சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளை உமது கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு வேளையிலே தகப்பனே, யாருமே எனக்கில்லையே என்று வருத்தத்தோடு பாரத்தோடு நித்திரைக்கு செல்ல இருக்கின்ற பிள்ளைகளை உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு வேளையிலே தகப்பனே, இவ்வாறெல்லாம் நமது குடும்பத்திற்கு கடன் பிரச்சனைகளும் தீராத நோய்களும் நம்மை வாட்டி துன்பத்தில் ஆழ்த்துகின்றனதே என்று குடும்பத்தின் பல்வேறு பிரச்சனைகளை தாங்கி மன நிம்மதியை இழந்து நிற்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். இதோ இந்த நேரத்திலே தகப்பனே, ஏன் ஏன் நமது பிள்ளைகள் இவ்வாறு நாம் சொல்வதை கேட்க மாட்டேங்கிறார்கள் என்று ஆதங்கத்தோடு இருக்கிற பெற்றோர்களை உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு வேளையிலே தகப்பனே, பெற்றோரை புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று கஷ்டப்பட்டு படிக்க இயலாமல் இருக்கின்ற பிள்ளைகளை உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு வேளையிலே தகப்பனே, வெளிநாடுகளிலும் அயல் மாநிலங்களிலும் குடும்ப முன்னேற்றத்திற்காக அயராது உழைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு வேளையிலே தகப்பனே, உயிரை ஒரு பொருட்டாக கருதாது கடல் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற, கடலிலே பயணம் செய்து மீன்பாட்டிற்காக சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளை உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம்.
இந்த இரவு வேளையிலே தகப்பனே, பயணம் செய்கிறவர்களுக்கு எல்லாமுமாயிருக்கின்ற ஓட்டுநர் வழி நடத்துனர்களை உமது கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். தரை வழி, ஆகாய வழி, கடல் வழி என பயணம் செய்கிற ஒவ்வொரு பயணிகளை பயணிகளையும் சிறப்பாக ஓட்டுநர்கள் வழி நடத்துனர்களையும் உமது கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, சிறப்பாக நாங்கள் செய்த பாவ பலவீனங்களையெல்லாம் உமது திரு இருதயத்திடம் அர்ப்பணித்து இந்த இரவு வேளையிலே எங்களை மன்னித்தருளுமாறு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த இரவானது எங்களுக்கு உமது மன்னிப்பையும் சமாதானத்தையும் அருளையும் ஆசீரையும் நாங்கள் கேட்ட விண்ணப்பங்களையும் கொடுக்கின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் எங்கள் அனைவரையும் உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள ஆண்டவரே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.